Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கோவை அன்னபூர்ணா ஹோட்டலுடைய உரிமையாளர் சீனிவாசன் அவர் வெறுமன அந்த அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாடு ஹோட்டல் சங்கத்துடைய தலைவராகவும் இருக்கக்கூடிய ஒரு நபர். இவரை கோயம்புத்தூர்ல nirmala sitharaman கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிறாரு, கேள்வி கேட்கிறார் ஜிஎஸ்டி குறித்து. அது ஒரு சாமானிய கோவை மக்களுக்கே உரிய பாணியில் அந்த கேள்வி என்பது கேட்கப்படுகிறது. அந்த கேள்வி கேட்கும் போது nirmala sitharaman வானதியும் சிரிக்கிறாங்க, எந்த பதிலும் சொல்லவே இல்லை. திடீர்னு அடுத்த நாள் முதல் நாள் இரவே ஒரு வீடியோ வைரல் ஆகுது. அன்னபூர்ணா ஹோட்டலுடைய உரிமையாளர் nirmala sitharaman வானதிக்கு முன்பு எழுந்து நின்று கூனி குறுகி மன்னிப்பு கேட்கக்கூடிய அந்த சம்பவத்தை பார்க்க முடியுது. அதை வீடியோவாக பாஜகவே ரெக்கார்ட் பண்ணி அதை வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன பேசியிருக்கிறாங்கன்ற ஆடியோ கூட அதை மட்டுப்படுத்தப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கிறோம் அப்படின்ற சந்தேகமும் எழுது. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய கோர முகத்தை தமிழ்நாட்டிலும் காட்ட துவங்கி இருக்கிறது என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. வடமாநிலங்களில் நடைபெறுகிற கூட்டங்களில் இது போன்ற நபர்கள், தொழிலதிபர்கள், வியாபாரிகள் கேள்வி எழுப்பினால் அவர்களை அடித்து கொலை செய்கிற அளவுக்கெல்லாம் இவர்கள் போயிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி செய்ய முடியாது என்கிற காரணத்தால் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கிற அந்த நிலையை இப்போது கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இதுல குறிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டியது, எந்த தவறான செய்தியையும் அன்னபூர்ணாவினுடைய உரிமையாளர் பேசிவிடவில்லை. தவறான செய்தியை பேசிவிடவில்லை என்பதை தாண்டி அவர் உண்மைக்கு புறம்பாகவோ அல்லது அவமரியாதை செய்கிற வகையிலோ எதுவும் பேசவில்லை. நீங்க வந்து பன்னுக்கு அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி வச்சிருக்கிறீங்க, கிரீமுக்கு அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி வச்சிருக்கிறீங்க. ஆனா அந்த கிரீமை கொண்டு வந்து பன்னுல தேய்ச்சி விற்பனை செய்தா பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வச்சிருக்கிறீங்க. ஸ்வீட் காரம் காஃபி சாப்பிடுகிற பழக்கம் இருக்கு தமிழ்நாட்டுல. ஸ்வீட் சாப்பிடும்போது அஞ்சு பர்சன்ட்டும், ஸ்வீட் சாப்பிடும்போது பதினெட்டு பர்சன்ட்டும், காரம் சாப்பிடும்போது அஞ்சு பர்சன்ட்டும், திரும்ப டீ சாப்பிடும்போது காஃபி சாப்பிடும்போது பதினெட்டு பர்சன்ட்டும் ஜிஎஸ்டி விதிக்க வேண்டியிருக்கு. இதுக்கு வந்து சிஸ்டமே தடுமாறுது அப்படின்னு தன்னுடைய குறையை இயல்பான பாணியில் அவர் வெளிப்படுத்துகிறார். அவர் வெளிப்படுத்தியதில் எந்த தவறும் இல்லை. இதை விட மென்மையாக ஒரு மனிதர் தன்னுடைய குறையை ஒரு அமைச்சரிடத்துல வெளிப்படுத்த முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியாது. ஆனால் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் எப்போதும் மக்களுடைய குரலுக்கு செவி சாய்ப்பவர்களே கிடையாது. பிரதமர் modi பத்திரிகையாளரையே சந்திக்காத பிரதமர் என்கிற பெருமையை பெற்றதற்கான காரணமே அதுதான். எங்கே பத்திரிகையாளர்களை சந்தித்தால் அந்த நாட்டு மக்களிடத்திலே இருக்கக்கூடிய கேள்விகளை எல்லாம் பத்திரிகையாளர்கள் எழுப்பி விடுவார்களோ என்கிற அச்ச உணர்வில் தான் modi பத்திரிகையாளர்களையே சந்திப்பது கிடையாது.
அதற்கு அடுத்த கட்டமாக இந்த நாட்டு மக்களிடத்தில் என்றைக்காவது குறை நிறைகளை modi கேட்டிருக்கிறாரா? இப்படி ஒரு பிரதமரை இதுவரை நீங்கள் பார்த்ததுண்டா? மன் கி பாத் என்கிற அவருடைய உரையை மட்டும்தான் இந்த நாட்டு மக்கள் கேட்க வேண்டும். மாறாக இந்த நாட்டு மக்கள் என்ன சொல்கிறார்கள், அவர்களிடத்துல என்ன கருத்து இருக்கிறது என்பதை ஒருபோதும் கேட்க மாட்டார் பாரத பிரதமராக இருக்கிற modi. அதே பாணியை தான் இந்த அம்மையாரும் பின்பற்றுவார். இந்த அம்மையாருக்கு தன்னை விட யாரும் புத்திசாலிகள் இல்லை என்கிற நினைப்பு எப்போதுமே அவருக்குடைய இரு அவருக்கு இருக்கக்கூடிய தலைக்கணம் அதுதான். அவர் என்ன நினைப்பார்? கேள்வி கேட்பவர்களை ஏளன எகட்டியமாக பேசுவது, அதிகார திமிரோடு ஆணவ திமிரோடு பேசுவது. ஒக்கி புயல் உருகுலைத்த நேரத்தில் பல்வேறு மீனவர்கள், கடலுக்கு போனவர்கள் என்ன நிலைமையில் இருக்கிறார்கள் என்று கூட தெரியாத நிலையில் தங்களுடைய சக மீனவனுடைய உயிருக்கு உத்தரவாதம் இருக்கிறதா என்று தெரியாத நேரத்தில் ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார். அப்போது இவர் பாதுகாப்புத்துறைக்கு அமைச்சராக இருந்தார் nirmala sitharaman. தமிழ்நாட்டில் வந்து அவர்களிடத்திலே குறை கேட்கிற போது அவர்கள் குறையை சொல்கிறார், நீ சொன்னதை நான் கேட்டல்ல, இப்ப நான் சொல்றதை நீ கேளு. கண்ணீரும் கம்பளையுமாக நின்று கொண்டிருக்கிற அந்த மக்களிடத்துல பேசுகிற பேச்சா இது? ஆட்சியாளர்கள் இப்படித்தான் இருக்க வேண்டுமா? அவ்வளவு மோசமான அணுகுமுறைகளை வெளிப்படுத்துவார். அது மட்டுமல்லாமல் ஜிஎஸ்டியில் நிலுவைத் தொகையை திரும்ப தராமல் இருந்தால் ஒரு மாநிலத்தை எப்படியெல்லாம் வஞ்சிக்கிறார்கள் என்பதை நாம் பேசினால் அதற்கும் அதிகார திமிரோடு தான் பதில் சொல்வார். கணக்கு வழக்கெல்லாம் இன்னும் பார்க்கல, பார்த்துட்டு நாங்க கொடுக்க வேண்டிய நேரத்துல கொடுப்போம். நான் என்ன ஒரு அணுகுமுறை இது? இப்படிப்பட்ட அணுகுமுறையை தான் இன்றைக்கு அவர் இப்போதும் பின்பற்றி இருக்கிறார். இதுல அண்ணாமலை லண்டனுக்கு சென்றிருந்தாலும் கூட அந்த ஸ்டிங் ஆபரேஷனை இன்னும் விட்டு தொலையல. இங்க வந்தும் அந்த வீடியோவை ஒளித்து வைத்து காட்சிகளை பதிவு செய்கிற அயோக்கியத்தனமான நடவடிக்கையை எங்கிருந்தாலும் எந்த மூலையில் உலகத்தில் இருந்தாலும் செய்து கொண்டே இருக்கிறார் அண்ணாமலை என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
இல்ல, அவர் மன்னிப்பு கேட்கிறாரு.
வானதி,
பாஜக காரர் வந்து இப்படி பண்ணிட்டாரு, அவர் சார்பாக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்கிறாரு.
இதுதான் பூனைக்குட்டி வெளியில வந்த கதை, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது இதுதான். நீ அமைதியாக இருந்திருந்தா இத்தனை நாட்களா நீ லண்டன்ல இருக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு எல்லாரும் இருந்தாங்க. நீ லண்டன்ல இருக்கிறியா இல்லையான்றது வேறு செய்தி, அதை கொள்ளலாம் நாம போக விரும்பல. ஆனா இவ்வளவு நாட்களாக பேசாத அண்ணாமலை திடீரென வந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் என்ன? அதிலும் ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அடிக்கிறார் அவரு. என்ன சொல்றாருன்னா, கொங்கு மக்களினுடைய அடையாளங்களில் ஒருவராக இருக்கிற அண்ணன் annapoorna srinivasan அவர்களுக்கு இப்படி ஒரு அவமரியாதை நேர்ந்தது என்பதை நான் வந்து கனத்த இதயத்தோடு அப்படிலாம் சில வசனங்களை எல்லாம் பேசிட்டு நான் வந்து அதற்காக மன்னிப்பு கேட்கிறேன். நீ ஏன் ராஜா மன்னிப்பு கேட்கிற? நீ யார் முதல்ல மன்னிப்பு கேட்கறதுக்கு? அந்த இடத்துல நீ இருந்தியா? அவரை நீ அழைச்சிட்டு போனியா? இல்ல அவர் கலந்து கொண்ட கூட்டத்தில் நீ ஏதாவது முன்னேற்பாடுகளை செய்திருந்தாயா? இல்ல. இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தது vanathi srinivasan. அந்த அம்மா என்ன கேக்குறாங்க?
அமைச்சரும் நாடா சட்டமன்ற உறுப்பினரும் பெண்கள் என்பதால் தானே இந்த கேள்வியை நீங்கள் கேட்டீர்கள், ஆண்களாக இருந்தால் கேட்ப கேட்டிருப்பீர்களா என்று கேட்கிறார் இன்றைக்கு காலையில. எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனமான போக்கு, எங்கெங்கெல்லாம் கிரெடிட் எடுக்கிறதுன்னு ஒரு விவஸ்தை இல்லை. நான் கேட்கிறேன், modi யை நீங்கள் இதே தமிழ்நாட்டுக்கு அழைத்து வாருங்கள், இதே போன்று ஜிஎஸ்டி குறித்த கூட்டத்தை modi யினுடைய தலைமையில் நீங்கள் நடத்துங்கள். modi இடத்துல என்ன மாதிரி கேள்வி எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் கேட்கிறாங்கன்றதை அன்னைக்கு நம்ம பார்த்துருவோம். யாருக்கும் அஞ்ச வேண்டிய அவசியமோ அல்லது ஆண் என்றாலோ பெண் என்றாலோ அதற்கு மாறுபட்ட கேள்விகளை கேட்க வேண்டும் என்கிற எண்ணமோ தமிழ்நாட்டில் ஒருபோதும் இருந்ததே இல்லை என்பது வானதிக்கு நன்றாக தெரியும். ஆனாலும் ஒரு பொலிட்டிக்கலா மேனிப்புலேஷன் பண்ற வேலையை செய்யறது இதெல்லாம். பெண்களுக்கு எதிராக பேசுறாங்க, பெண்களை நிர்வாணப்படுத்தி அவர்கள் உடலில் ஒட்டு துணி இல்லாமல் வீதியில் ஓட வைத்த அரசு இந்த அரசு. மணிப்பூரை மறந்துட்டீங்க நீங்க. இன்னைக்கு காலையில கூட மணிப்பூர் குறித்த ஒரு கேள்வியை nirmala sitharaman கேட்டோம்னா அப்படியே எகிரி குதிக்கிறாங்க அந்த அம்மா வானத்துக்கும் பூமிக்கும். நாங்க என்ன ஓடிடுவோமா? நாங்க பதில் சொல்லுவோம், நீங்க குதர்க்கமா கேள்வி கேட்காதீங்க. இந்த கேள்விக்கு வேற கேள்வி நீங்க கேட்கறதா இருந்தா கேளுங்க, பதில் சரின்னு சொல்லுங்க, தப்புன்னு சொல்லுங்கன்னு அப்படியே தடுமாறுகிறார். நாங்க என்ன ஓடி போயிருவோம்? ஓடிதான் போயிட்டீங்க. எங்க இருந்தீங்க நீங்க? மணிப்பூருக்கு எங்க வந்தீங்க நீங்க? நீங்க ஓடிதான் போயிட்டீங்க, ஒளிந்து கொண்டீர்கள். இது எல்லோருக்கும் தெரிய தெரிந்த செய்தி. இன்னொன்று, vanathi srinivasan தமிழ்நாட்டில் சட்டமன்ற உறுப்பினர் என்பதை மறந்து விடுகிறார். அவர் ஏதோ வந்து மத்திய பிரதேசத்திலும் ராஜஸ்தானிலும் சட்டமன்ற உறுப்பினர் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த நாட்டுக்கு பெருமை என்ன தெரியுமா? ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை உள்ளாட்சியில் கொடுத்த நாடு தமிழ்நாடு. இன்றைக்கும் நீங்க மேயர்களாக, நகராட்சி தலைவர்களாக, பேரூராட்சி தலைவர்களாக, கவுன்சிலர்களாக இருப்பவர்கள் பெண்கள் தான். மதுரையில மேயர் பெண், அதே மாதிரி சென்னையில மேயர் பெண், தாம்பரம் மாநகராட்சியில மேயர் பெண், இவருடைய தொகுதி இருக்கிற கோயம்புத்தூரினுடைய மேயர் பெண். இந்த பெண் மேயர்களிடத்துல எல்லாம் போய் கவுன்சிலர்கள் எவ்வளவு வேகமாக சண்டையிட்டு தங்களுடைய வார்டுகளினுடைய பிரச்சனைகளை பேசுகிறார்கள், தங்களுடைய கோரிக்கைகளை வைக்கிறார்கள்னு வானதிக்கு தெரியாதா? ஏன் அப்பெல்லாம் பெண்களுக்கு எதிராக பேசுறாங்கன்னு நீங்க பேசுனீங்களா? நீங்க அப்பெல்லாம் சொன்னீங்களா பெண்களுக்கு எதிராக பேசுனாங்கன்னு? இங்கே வந்து பிரதானமாக பார்க்கப்பட வேண்டியது சொன்னவரினுடைய ஸ்டேட்மெண்ட், அதற்கு அரசு சொல்லி இருக்கிற பதில் இவ்வளவுதான் சார். இங்க என்ன சாதி, என்ன மதம், என்ன இனம், என்ன மொழி, என்ன பாலினம், இதெல்லாம் இங்க தேவையற்ற ஒன்று. இதையெல்லாம் கொண்டு வருவதன் மூலமாக ஒரு அடையாள அரசியலை செய்கிற பாரதிய ஜனதா கட்சி திரும்ப திரும்ப அம்பலப்பட்டு போகிறது என்பதை உணர்ந்து கொள்ளாமலேயே வானதி போன்றவர்கள் பேசுகிறார்கள்.
இல்ல வானதி இல்ல
ஆனால் அண்ணாமலை இந்த மிஷன்ல சக்சஸ் ஆயிட்டார், அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஓ
வானதிக்கு அரசியல் அவுட்டு முடிஞ்சிருச்சு. இனிமே கொங்கு மண்டலத்தினுடைய அரசியலில் வானதியால் எந்த விதமான முகத்தையும் காட்ட முடியாது, சுடர்விட முடியாது. அதற்கு மூடு விழா நடத்தி விட்டார் அண்ணாமலை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இப்ப வானதி ஒரு பக்கம் வந்து இப்படியான குற்றச்சாட்டுகளை அன்னபூர்ணா உரிமையாளர் மீது வைக்கிறார். நான் பெண்ணுன்றதுனாலதான் எப்படி கேட்கிறாரு, நான் ஜிலேபியே சாப்பிட்டதில்ல, அவர் ஹோட்டலுக்கே போனதில்ல, ஆனா அவர் ஹோட்டல்ல போய் நான் இதெல்லாம் சாப்பிட்டதுனால இப்படிலாம் சொல்லலாமா, வெளியே சொல்லலாமா அவர் அப்படின்ற பார்வை வைக்கக்கூடிய அதே வானதி அவர் தான் எனக்கு போன் பண்ணி வந்து நான் தப்பா பேசிட்டேன், நான் வந்து nirmala sitharaman கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், நீங்க அரேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்வதையும் பார்க்க முடியுது. இது ரெட்ட நிலைப்பாடா இல்லையா? ஒரு பக்கம் அன்னபூர்ணா உரிமையாளரை மிரட்டக்கூடிய துணியில் பேசக்கூடிய வானதி, இன்னொரு பக்கம் நாங்க மிரட்டவே இல்லை, அவராதான் வந்து மன்னிப்பு கேட்டாருன்னு சொல்வதை ரெட்ட நிலைப்பாடா பார்க்க முடியும்.
சார், உண்மையிலேயே வானதி தெரியாமல் சிக்கலில் சிக்கி கொண்டார். இந்த கூட்டத்தை அவர் ஏற்பாடே செய்திருக்க கூடாது. காரணம், இந்த அம்மையாருக்கு ஜிஎஸ்டி பிரச்சனையை மக்கள் மத்தியில பேசி பதில் சொல்கிற அளவுக்கு திராணியும் கிடையாது, அறிவும் கிடையாது. அந்த அம்மா நினைச்சுக்குவாங்க தான் ஒரு அதிமேதாவின்னு சொல்லி. இந்த அம்மாவினுடைய வகைராக்கள் எல்லாம் என்ன நினைச்சுக்குவான்னா, தாங்கள் மட்டுமே புத்திசாலின்னு நினைச்சுக்குவோம். ஆனா நம்ம ஆட்கள் கேள்வி கேட்டாலே அஞ்சு நடுங்கி பங்கருக்குள்ள ஓடிடுவான். அப்படிப்பட்ட ஆட்கள் தான் இந்த அம்மாவினுடைய வகைராக்கள். நான் இதுக்கு மேல விரிவாக பேச விரும்பல. வானதி இது தெரியாம இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி சிக்கிக்கிட்டாங்க. சிக்கிக்கிட்டோன்ன அன்னபூர்ணா உரிமையாளர் இயல்பாகவே பேசி தாங்கள் துறையில் என்னென்ன பிரச்சனைகளை எல்லாம் சந்திக்கிறோம் என்பதை பட்டவர்த்தனமாக பேசிவிட்டார். அதுக்கு பதில் சொல்ல முடியல. நீங்க உண்மையிலேயே என்ன சார் செய்திருக்கணும்? இப்போ கூப்பிட்டு போய் மன்னிப்பெல்லாம் கேட்க வச்சீங்கல்ல, ஆனா அவர் கேட்ட கேள்விக்கு நியாயமான முறையில் உங்களால் பதில் சொல்ல முடிஞ்சதா? அரசுக்கு இப்படி இப்படி எல்லாம் பிரச்சனைகள் இருக்கு, இந்தந்த விதத்திலாம் இதை சரி செய்வதற்காக இப்படி நாங்க ஜிஎஸ்டியை அமல்படுத்தியிருக்கோம், இதற்கு இப்படி நீங்க சப்சிடியை மெயின்டைன் பண்ணலாம், இந்த மாதிரியான திட்டங்களை நீங்க பின்பற்றலாம், ஏதாவது ஒரு கன்வின்சிங்கான ஸ்டேட்மெண்ட்டை அமைச்சரால் கொடுக்க முடிந்ததா? மக்களை திருப்திப்படுத்த முடியாத அமைச்சர் என்னத்துக்காக அந்த பொறுப்பில் இருக்கிறார் என்கிற கேள்வி இயல்பாகவே எழும்ல. இந்த அம்மையாருக்கு அந்த அறிவு கிடையாது. ஆனா இப்ப வானதி செய்துட்டாரா? இது எல்லா மீடியாலையும் வைரல் ஆயிடுச்சு. தமிழ்நாடு முழுக்க இல்ல, அகில இந்திய அளவுல பேசு பொருள் ஆனதுக்கு பிறகு வானதி சீனிவாசனை கூப்பிட்டு nirmala sitharaman கடுமையான டோஸை கொடுத்தோன்னே, இல்ல இல்ல மேடம், நான் கூப்பிட்டு வந்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்க வைக்கிறேன்னு சொல்லி கட்டாயப்படுத்தி அவரை மன்னிப்பு கேட்க வைத்ததே vanathi srinivasan தான். vanathi srinivasan தான் அவர் அப்ரோச் பண்றாங்க. நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில இருக்காங்கிற ஒரே அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு இவ்வளவு பெரிய நிறுவனத்தை நீங்கள் வளைத்திருக்கிறீர்கள். உண்மையிலேயே எனக்கு மிகுந்த வேதனையோடு தான் இருந்தது. எவ்வளவு பெரிய தொழிலதிபராக இருந்தவர், ஏறக்குறைய ஐயாயிரம் வீடுகளினுடைய விளக்குகளை ஏற்றி வைத்த பெருமை அவருக்கு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு மனிதரை நீங்க வந்து யதார்த்தமா கூட கூப்பிட்டு வந்து மன்னிப்பு கேட்க வச்சிருக்கலாம். ஒருவரை வருத்தம் தெரிவிக்க சொல்வது என்பது உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்கள் செய்திருக்கிற நடவடிக்கை, அதுவே அயோக்கியத்தனம் தான். அதையும் நீங்க கண்ணியமான முறையில் செய்தீங்களா? அவர் சீட்டை விட்டு எந்திரிக்கிறார் சார். அத்தனை பேரினுடைய வாழ்வில் ஒளியேற்றிய ஒரு பெருமகன், எவ்வளவு பெரிய தொழில் சாம்ராஜ்யங்களை உருவாக்கி வைத்தவர், எவ்வளவு வணிகத்தை தன்னுடைய வாழ்நாளில் கண்டிருப்பார், எவ்வளவு ஏற்ற இறக்கங்களை பார்த்திருப்பார். அவர் என்ன சார் தப்பு செஞ்சாரு? நான் எந்த கட்சியும் சேர்ந்தவன் இல்ல, உங்க மனசு புண்பட்டிருந்தா மன்னிச்சுக்கங்கம்மான்னு அப்படியே கூனி குறுகி எழுந்து மன்னிப்பு கேட்கிற காட்சி. தமிழ்நாட்டிலேயே நீங்கள் இவ்வளவு கோரமான முகத்தை காட்டினால் வட மாநிலத்தில் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்கிற கேள்வி இருக்குல்ல, அதற்கு பதில் சொல்ல முடியுமா? இதை திட்டமிட்டு செய்தவர் வானதி தான். நான் இன்னொன்னு கேட்கிறேன், vanathi srinivasan நான் அந்த ஹோட்டலுக்கே போகலன்னு சொல்றாரு. அதே பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு, அடுத்தவர்கள் தட்டுல என்ன இருக்குன்னு பாக்குறதுதான் இவங்களுடைய வேலையா, நான் என்ன சாப்பிட்டா இவங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அடுத்தவர்கள் தட்டை பார்ப்பது அன்னபூர்ணா சீனிவாசனுடைய வேலை அல்ல, மாறாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேலை. தட்டுல பிரியாணி இருந்தா அந்த பிரியாணிக்குள்ள பீஃப் இருக்கா சிக்கன் இருக்கான்னு பிரியாணியை கிளறி விட்டு பார்த்த ஆட்கள் நீங்க தான், அன்னபூர்ணா சீனிவாசன் அல்ல. நீங்க சொல்லலாமா அடுத்தவர்கள் தட்டில் என்ன இருக்குன்னு பாக்குறத? அவர் எங்க உங்க தட்டுல வந்து பார்த்தா நீங்க தான் அவர்கிட்ட போய் எனக்கு இதெல்லாம் கொடுங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிடணும். அப்ப கொடுக்குறவருக்கு தெரியாத உங்க தட்டுல என்ன இருக்கும்னு அவர் வேற வந்து பார்க்கணுமா? இதெல்லாம் பேச்சுக்கு ஒத்து வராத ஒரு செய்திகளை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மொத்தத்தில் இதை திட்டமிட்டு அரங்கேற்றி அம்பலப்பட்டு போயிருக்கிறார் வானதி சீனிவாசன். தன்னுடைய கோர முகத்தை மீண்டும் காட்டியிருக்கிறார் nirmala sitharaman அம்மையார் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இப்ப இந்த சம்பவம் என்பது தேசிய அளவுல ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கிறது. rahul gandhiயுமே கருத்து சொல்லியிருக்கிறார், அம்பானி அதானிக்கெல்லாம் வந்து வளைந்து கொடுக்கக்கூடிய சட்டம் சாமானிய தொழிலதிபர்களுக்கு அப்படி இருக்க மாட்டேங்குது, அவங்கள வந்து வற்புறுத்தி மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் congress கட்சியுடைய தேசிய செய்தி தொடர்பாளரே ஒரு பிரஸ் மீட்டே வச்சு வன்மையாக கண்டிக்கக்கூடிய சம்பவங்களை நம்ம பார்க்க முடியுது. அப்போ இது தமிழ்நாட்டு அளவில் மன்னிப்பு கேட்டு விட்டு அனுப்பிடலாம்னு சொல்லி அதிகார திமிரில் இருந்த நிர்மலாவுக்கு தேசிய அளவுல ஒரு மிகப்பெரிய நெருக்கடியாக மாறிவிட்டது. குறிப்பா rahul gandhi இந்த சம்பவத்தை கையில் எடுத்த பின்பு அவருக்கு நெருக்கடி கூடிவிட்டது அப்படின்னு சொல்லி பாக்குறீங்க.
நிச்சயமாக தேசிய அளவில் இந்த பிரச்சனை பேசுபொருளாகிவிட்டது. இன்னும் குறிப்பாக முதலமைச்சர் வந்து சேர்ந்து விடுவார் தமிழ்நாட்டுக்கு. வந்த முதலமைச்சருடைய ஸ்டேட்மெண்ட் வந்ததற்கு பிறகு அடுத்து மற்ற மாநிலங்களினுடைய முதலமைச்சர்களும் இது குறித்து பேச துவங்கி விடுவார்கள். அரவிந்த் கெஜ்ரிவால் விடுதலை ஆகி ஆவதற்கான கதவுகள் திறந்து விட்டன இன்றைக்கு தீர்ப்பின் மூலமாக. நாளைக்கு தமிழ்நாடுக்கு வந்து சேர்ந்தவுடன் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முதல் வேலையாக இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுவார். அடுத்து மம்தா பானர்ஜி, அதற்கு அடுத்த கட்டமாக ஹேமந்த் சோரன், இப்படி அண்டை மாநிலங்களினுடைய முதலமைச்சர்கள், இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கிற முதலமைச்சர்கள் எல்லாம் பேச தொடங்கியவுடன் nirmala sitharaman அம்மையாருக்கு ஒரு நெருக்கடி மிகப்பெரிய அளவில் காத்திருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனா அவருக்கு அதெல்லாம் வந்து போதுமானதாக இருக்குமான்னு கேட்டா போதுமானதாக இருக்காது. மன்னிப்பு கேட்க வைத்தது தவறு என்று nirmala sitharaman அம்மையார் தமிழ்நாட்டில் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும். அதுதான் சரியான அணுகுமுறையாக இருக்கும். நிச்சயமாக அந்த நாள் நெருங்கி விட்டதாகவே நான் உணர்கிறேன். modi முன்னாடி மாதிரி இல்லை, நீங்க கவனிச்சீங்களா? ஒவ்வொரு விஷயத்திலும் பின்வாங்குகிறார், ஒவ்வொரு விஷயத்திலும் திரும்ப ஓடுகிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். எனவே காலம் மாறிவிட்டது. nirmala sitharaman அம்மையார் பழைய நிலையில இருக்கிறோம்னு நினைச்சுக்கிட்டு பேசிட்டாங்க. அம்மா, இப்ப நிலைமெல்லாம் மாறிடுச்சு. நீங்க நாடாளுமன்றத்துல பேச எழுந்தாலே அங்கிருந்து ஓர் ஆயிரம் குரல்கள் உங்களுக்கு எதிராக ஒலிக்கிற நேரம் என்பது வந்துவிட்டது. இந்த நிலையில் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து பேசி இருக்கிறீர்கள், அதான் ரொம்ப முக்கியம் சார். நான் ஒண்ணு கேட்கிறேன், சகிப்புத்தன்மைக்கு பெயர் போன மாநிலம் சார் தமிழ்நாடு. இப்ப ஜிஎஸ்டி இருக்குல்ல, ஜிஎஸ்டி மாதிரியே வேட் இம்ப்ளிமெண்டேஷன் வந்தது ரெண்டாயிரத்தி ஆறு கலைஞருடைய ஆட்சி காலத்துல. மதிப்பு கூட்டப்பட்ட வரி, வேல்யூ ஆடட் டாக்ஸ்ன்னு பேரு.
இந்த nirmala sitharaman அம்மையார் பெரிய படித்த அறிவு சீவிகளில் ஒருவர்னு பேசிக்கிட்டு இருக்கான் சங்கி எல்லாம். ஆனா கல்லூரிக்கே போகாதவரை அமைச்சராக நியமித்தார் அண்ணன் உபயதுல்லா அவர்களை வணிக வரித்துறைக்கு அமைச்சராக நியமித்தார் கலைஞர். பேட்ல ஏதாவது ஒரு இடர்பாடு வந்துதா சார் இம்ப்ளிமெண்டேஷன்ல? நீங்க கேள்விப்பட்டதுண்டா? இந்த பிரச்சனை இந்த சிக்கல் வந்திருக்கிறது என்று கேள்விப்பட்டது. பள்ளிக்கூடத்துக்கே போய் தன்னுடைய கல்லூரி காலத்துக்கே போகாத படிப்பை நிறைவு செய்து கொண்டவர் அண்ணன் உபயதுல்லா. அவரளவுக்கு அறிவு பெற்றவர்கள் அந்த நேரத்தில் வேறு யாராவது இருந்தார்களான்னு கேட்டா நான் யாரையும் குறைத்து மதிப்பிடலை, இருக்க மாட்டாங்கன்னு தான் சொல்லுவேன். அதனாலதான் முதல் முதலில் துவங்கப்பட்ட மதிப்பு கூட்டப்பட்ட வரியை அமல்படுத்துகிற இடத்தில் இருந்த வணிக வரித்துறை என்கிற பொறுப்பை அவருக்கு கொடுத்தாரு. சென்னையில ஒரு கூட்டம் சார், இதே மாதிரி கருத்து கேட்டு கூட்டம் சார். அண்ணன் மரியாதைக்குரிய செய்தி ஒளிபரப்புத்துறைக்கு அமைச்சராக அன்றைக்கு இருந்த மறைந்த பரிதி இளம்வழுதி அவர்கள் ஏற்பாடு செய்தாரு. சென்னையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பெரும் தொழிலதிபர்கள் எல்லாம் வந்துட்டாங்க. அதுல சென்னை, மதுரை, கோயம்புத்தூரை உள்ளடக்கி இருக்கக்கூடிய பகுதிகளில் ஜவுளி வணிகத்தில் மிகப்பெரிய வணிகராக இருந்த ஒருவர், நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பல, அவரு இதே மாதிரி மைக்க கொடுத்து பேசும்போது சில கருத்துக்களை ரொம்ப வரம்பு மீறி பேசிடுறார். அன்றைக்கே அது செய்தியானது. எல்லோரும் சொன்னார்கள், நாளை அவருடைய வணிக நிறுவனங்கள் எல்லாம் இழுத்து மூடப்படும் என்று சொன்னார்கள். ஆனால் இப்போது வரை அவர்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை. அவர் வந்து நெகட்டிவாக பேசினாலும் அவர் சொன்ன செய்திகளை எல்லாவற்றையும் குறிப்பெடுத்துக் கொண்டார் அண்ணன் உபயதுல்லா. அதை போக போக கொஞ்சம் கொஞ்சமாக சரி செய்தார் அண்ணன் உபயதுல்லா. இப்படிப்பட்ட அமைச்சர்களும் ஆட்சியாளர்களும் இருந்த தமிழ்நாட்டில் வந்து நீங்க குறை கேட்கிற நேரத்தில் ஒரு கோர முகத்தை காட்டியிருக்கிறீர்கள். இன்னும் ஒருபடி மேல அண்ணன் அப்துல்லா இன்னைக்கு ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாரே தன்னுடைய சமூக வலைதளத்துல, அஜித் எழுந்து நடிகர்களை எல்லாம் மிரட்டி அழைச்சிட்டு வர்றாங்க சார் பாராட்டு விழாவுக்குன்னு பேசினாரு. ரஜினிகாந்த் எந்திரிச்சு விசில் அடிச்சார். அந்த காட்சிகள் எல்லாம் நம்ம பார்த்திருப்போம், சன் தொலைக்காட்சி போன்ற பிரபல தொலைக்காட்சிகள் எல்லாம். உடனே சொன்னாங்க, மூடு விழாதான், இனிமே அஜித்துக்கு எதிர்காலமே இல்லை. அஜித்தும் போய் கலைஞரை பார்த்தார். கலைஞர் ரொம்ப கூலா நல்லா பேசினையான்னு சொன்னார். ரொம்ப கூலா சொன்னார், நல்லா பேசினையா, துணிச்சலா பேசினையா, இது சம்பந்தமா நான் என்னன்னு பார்க்க சொல்றேன்னு சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் அஜித்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சார். அதன் பிறகு எத்தனை படங்களை அஜித் நடித்தார் என்று நாம பார்த்தோமா இல்லையா? இப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் இருந்த தமிழ்நாட்டில் வந்து உங்களுடைய கோர முகத்தை நீங்கள் காட்டியிருக்கிறீர்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வந்து சேர்ந்ததற்கு பிறகு இதற்கான விடையை கொடுப்பார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இப்ப இந்த சம்பவம் என்பது ஒரு மிகப்பெரிய தொழிலதிபருக்கு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தொழிலதிபருக்கு நடந்திருக்கிறது. ஒட்டுமொத்த தொழில் கூட்டமைப்புகளுமே இதை கண்டிக்க வேண்டும் என்ற குரல்கள் வருகிறது. ஒன்றிய அமைச்சரான nirmala sitharaman இப்படி நடந்து கொண்டது தவறு, இதற்கு கண்டிப்பாக வருத்தம், நீங்க சொல்வதை போல வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்ற குறைந்தபட்ச ஸ்டேட்மெண்ட்டையாவது ஒட்டுமொத்த தொழில் கூட்டமைப்புகளுமே, அது எத்தனை கூட்டமைப்புகள் இருந்தாலும் சரி, எந்த வகையான கூட்டமைப்பா இருந்தாலும் சரி, அவர்கள் அறிவிக்க வேண்டும் என்ற குரல்களும் வருதுல. இதை எப்படி பாக்குறீங்க?
அவர்கள் அறிவித்தால் இப்ப எப்படி அண்ணா அன்னபூர்ணா சீனிவாசனை மிரட்டினாங்களோ அது மாதிரி யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்களெல்லாம் மிரட்டுவாங்க, அவங்களெல்லாம் ரைடு அனுப்புறோம்பாங்க. அதிகாரம் அவர்களிடத்துல இருக்குல்ல சார். எனவே அந்த நெருக்கடியை கொடுப்பார்கள். ஆனாலும் இந்த நேரத்தில் தான் நீங்கள் ஒற்றுமையை வெளிப்படுத்த வேண்டும் வணிகர்கள். காரணம், ஹோட்டல் உரிமையாளர்கள் கூட்டமைப்புக்கு தலைவராக இருப்பவருக்கே இந்த நிலைமைன்னா சாதாரணமா ஹோட்டல் வச்சிருக்கிறவங்களுக்கு என்ன நிலைமைன்றதை நீங்க யோசிச்சு பார்க்கணும். இந்த நேரத்தில் கூட நீங்கள் குரல் கொடுக்கவில்லை என்று சொன்னால் இனி எப்போதும் உங்கள் குரலுக்கு மதிப்பில்லாமல் போகும், உங்கள் குரல் வலை நசுக்கப்படும். இதை உணர்ந்து கொண்டாவது ஹோட்டல் உரிமையாளர்கள் சம்மேளனமாவது குறைந்தபட்ச எதிர்ப்பை பதிவு செய்யணும். லாரி ஓட்டுநர்கள், லாரி உரிமையாளர்கள் சங்கம் போராட்டம் நடத்தினாங்களே டீசல் பெட்ரோல் விலைக்கு எதிராக, என்ன நடந்துருச்சு? லாரி எல்லாம் சீஸ் பண்ணிட்டாங்களா? டோல்ல கட்டணங்கள் அளவுக்கு அதிகமாக வசூலிக்கிறாங்கன்னு போராட்டம் நடத்தினாங்களே, மூன்று நாட்கள் நான்கு நாட்கள்லாம் இயல்பு வாழ்க்கை ஸ்தம்பிச்சுதே, என்னாச்சு? அதனால நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்தால் ஒன்றிய அரசு பணியும். அது ஒன்று சேர வேண்டியது வணிகர் சங்கங்களுடைய கையிலும் ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்கத்தினுடைய கூட்டமைப்பு கையிலும் தான் இருக்கிறது. அவர்கள் செய்வார்களா என்பது மில்லியன் டாலர் கொஸ்டின் என்றுதான் நான் பார்க்கிறேன். ஏன்னா ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட முறையில் தொழில் சார்ந்த அச்ச உணர்வு இருக்கும். ஏன்னா இப்ப இவருக்கே இவ்வளவு பெரிய அச்ச உணர்வு கொடுத்தாங்களே, இவரையே மிரட்டி அழைச்சிட்டு போய் மன்னிப்பு கேட்க வச்சு வீடியோ எடுத்து வெளியிட்டாங்களே, நாளைக்கு நமக்கு என்ன நிலைமைன்றதை யோசிப்பாங்கல்ல. எனவே இந்த அச்ச உணர்வை போக்குகிறவரை அவர்கள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பில்லை என்றுதான் நான் பார்க்கிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.